வணக்கம் அனைவருக்கும். என்னுடைய ஸ்டோரி நான் எப்படி, இது வந்து பெரிய ஸ்டோரின்னு நினைச்சுக்காதீங்க. பெரிய நான் ஒரு விஞ்ஞானி அதை பத்தி பேசுறேன்லாம் நினைச்சுக்க வேண்டாம். எனக்குள்ள இருக்கிறத வந்து என்னோட எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தோம், எப்படி சந்தோஷப்பட்டு இருந்தோம், அந்த மாதிரி இதை நான் சொல்ல போறேன். பிடிச்சிருந்தா பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன ரிக்வெஸ்டோட கேட்டுக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு கமெண்ட் போடுங்க, சரிங்களா? சப்போர்ட் கொடுக்கணும் தான் கொடுங்க, இல்லைன்னா அது உங்க விருப்பம். பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பொதுவா வந்து எனக்கு 1967ல பிறந்தேன் நான், சரிங்களா? 1967 மே 2ஆம் தேதி நான் பிறந்தேன். எங்க அம்மா அந்த பிறக்கிற டயத்துல அது டேட்டு ஏதோ கடவுள் பாருங்களேன், ஒரு அப்பா அம்மா இல்ல, அம்மாவுக்கு சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு வந்து அத்தை பையன்தான். அத்தை பையனும் மாமகளும் கல்யாணம் பண்ணது. அவங்கள பெரியவங்க பார்த்து அவங்களே பண்ணி வச்சதுதான் அது. அவங்க எங்க அம்மாச்சி வந்து நாங்களா பிறக்காத மேலே இறந்துட்டாங்க. எங்க அம்மா கல்யாணம் பண்ணி ஒரு 40 நாள்ல இறந்துட்டாங்க. இறந்துருவாங்க தெரிஞ்சுதான் அந்த கல்யாணமே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அம்மா ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை பிறந்து இறந்துருச்சாமா. அதுக்கப்புறம் எங்க பெரியண்ணா, அப்புறம் எங்க சின்னண்ணா, லாஸ்ட் நானு. இப்படி இருந்தப்ப எனக்கு ஓகே. நான் குழந்தை பிறந்தப்பவே எங்க பாட்டி எங்க அப்பா எல்லாம் வந்து எங்க அம்மாச்சி வீட்டுக்கு, எங்க அம்மாச்சின்னா எங்க தாய் மாமா வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்க அம்மா சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போயிருக்காங்க. போங்காட்டி அங்க முதன்னைக்கு போயிருக்காங்க. மறுநாள் ஈவினிங்கே எங்க அம்மாவுக்கு வந்து டெலிவரி வழியாகி அங்கேயே குழந்தை ஒரு சாயந்தரம் 5 மணிக்கு என்னமோ புதன்கிழமை மணிக்கு பிறந்திருக்கும் போல இருக்குது. அப்ப எங்க பாட்டிக்கு அவங்களுக்குலாம் சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா எங்க பாட்டி எல்லாம் வந்து பார்த்திருக்காங்க. பாட்டினா எங்க அப்பாவோடைய அம்மா பார்த்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு எங்க பாட்டி சொன்னாங்களாமா அப்பவே, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எங்களையாட்டவே நல்லா அழகா இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாமா. அது எதுக்கு சொன்னாங்களோ. ஆனா ஒரு விஷயம் என்ன, எங்க அம்மா கலர் வந்ததுன்னா இன்னும் நான் சூப்பர் கலர் வெள்ளை வெள்ளையர்னு இருப்பாங்க. எங்க அம்மா கலர் வந்து எங்க சின்னண்ணா மட்டும்தான் அந்த கலர் வந்திருக்காங்க. இப்ப வந்து எங்க சின்னண்ணாவோட பொண்ணு எங்க அம்மா கலர்ல இருக்காங்க. சேம் அதே மாதிரி இருப்பா. அப்படி அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து எங்க அப்பா மாதிரி கொஞ்சம் முகப்பாவனை அப்பா அம்மா மாதிரி இருக்கும், அப்பா மாதிரி அதிகமா இருக்கும். அப்பா அந்த மாதிரி அப்பா கலர் தான் நான் வந்திருக்கிறேன். பெரிய அண்ணாவும் அப்பா கலர், என்னை விட கூட கொஞ்சம் கலர் கம்மியா இருக்கலாம், அப்பா கலர் தான் இருப்பாங்க. அது பிறந்து வந்து ஒரு 6 வயசுல கொண்டு போய், 6 வயசுல நினைக்கிறேன், 1ஆம் கிளாஸ்ல கொண்டு போய் சேர்த்துனாங்க. சேர்த்துறப்ப அப்பெல்லாம் வந்து இந்த கையை இப்படி வச்சு பார்ப்பாங்க. காது ஃபுல்லா இப்படி இதுல வண்ணத்தை மட்டும் எடுத்துக்குவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்ல, LKG UKG அப்படின்னு போயிருது. அப்ப வந்து இந்த கையை அப்படி வச்சு தொடணும். நான் என்ன பண்ணுவேன், அவளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு இப்படி உந்து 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 தொட்டு அரைக்காது தான் தெரிஞ்சது, பட் தொட முடிஞ்சுது. இருந்தாலும் சேர்த்திட்டாங்க, எடுத்துக்கிட்டாங்க. 1வது போனதும் ஞாபகமே இல்லை. 2வது போறப்ப கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. எங்க தாத்தா வந்து வீட்டுல ஊருக்குள்ள இருந்தாங்க. ஊர்னா கிராமம், அது ஒரு ஊர் மாதிரி தான் இடையோட்டில. எங்க பாட்டி தாத்தா ஊருக்குள்ள இருந்தாங்க. வயசானால வீட்டுல ரெஸ்டா இருந்தாங்க. எங்க அப்பா அம்மா எங்க சித்தப்பா 2 பேரும் எல்லாம் ஒரே தோட்டம், 7 ஏக்கர் புடிச்சது. இப்ப இருக்குதுல தோட்டம், அந்த தோட்டம். அவங்க புடிச்சு 3 பேரும் தோட்டத்திலேயே குடியிருந்துட்டு கூரை வீடு தான் போட்டிருந்தாங்க. அந்த தோட்டத்து வேலை பார்த்து அங்கேயே இருந்தாங்க. அப்ப நாங்க ரோட்ல நடந்து ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வரணும் ஸ்கூலுக்கு. நாங்க வர்றப்ப கரெக்டா 8:45 அப்படின்னா எங்க தாத்தா எங்களுக்காக வருவாரு. நாங்க ஸ்கூலுக்கு போறப்ப காசு கொடுப்பாரு. 2 பைசா 1 பைசா அப்படித்தான் கொடுப்பாங்க அப்பெல்லாம். எங்க அண்ணா 2 பேர்த்துக்கும் 2 2 பைசா 2 பேர்த்துக்கு கொடுத்துருவாரு. எனக்கு மட்டும் 5 பைசா கொடுப்பாரு. வாங்கி சாப்பிட்டு, அதான் ஏதாவது தீனி ஏதாவது வாங்கி சாப்பிட்டு சொல்லி. அப்புறம் ஒரு நாள் வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, சரியா ஞாபகம் இருக்குது, ஆனா எனக்கு தான் அதிகமா கொடுப்பாங்க, பொம்பளை புள்ள அப்படின்ட்டு.
அவ்வளவு செல்லமா இது பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் மட்டும் இந்த பாவாழைக்களின்னு சொல்லுவாங்க. பாவாழைக்களின்னா அது சோளமா கம்பா என்னன்னு தெரியல எனக்கு. அதை இடிச்சு அதுல வந்து இப்ப இந்த நம்ம அல்வா சொல்றோம்ல, அந்த மாதிரி அல்வா செய்யறது வெல்லம் போட்டு கொஞ்சம் நெய் ஊத்தி அதை அப்படியே கிளறிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து பாவாழைக்களி அப்படின்னு அதை சாப்பிடுவாங்க. அது செஞ்சு அவங்க நைட் சாப்பிட்டு மீதி எங்களுக்காக எடுத்துக்கிட்டு 8:45 இருக்கும். நாங்க ஸ்கூல் பக்கத்துல போயிட்டோம். அப்ப கொண்டு வந்து கொடுத்தாரு. மடியில இருந்து எடுத்து 3 பேத்துக்கு ஆள் கொஞ்சம் கொடுத்தாரு. கையில வாங்கி சாப்பிட்டு போட்டு அந்த இடத்துல மட்டும்தான் எங்க தாத்தாவை பார்த்த ஞாபகம் இருக்குது எனக்கு. அது இல்லாம இன்னொரு இடத்துல தாத்தாவை எப்படி, தாத்தா வந்து அதிகமா எனக்கு ஞாபகம் வரல. இன்னொரு இடத்துல ஆடு மேய்ச்சிக்கிட்டு ஆடு மேய்ப்பாங்க. எங்க சித்தப்பா அவங்களுடைய ஆடு இருந்துச்சு, அது மேய்ப்பாங்க. அது மேய்ச்சிக்கிட்டு இருக்கப்ப கூட நானும் போவேன். ஆடு மேய்க்கிறப்ப கூட போவேன். சின்ன பிள்ளை தானே, ஸ்கூல் லீவ் அப்ப நானும் போவேன். போயிட்டு ஒரு பொண்ணு வந்து எங்க தாத்தாவை அந்த அப்பமெல்லாம் கீப்பாச்சி போட்டு கட்டுவான்னு சொல்லுவாங்க. வேஷ்டி கட்டி அதை நம்ம இழுத்து பின்னாடி சொருகிக்குவாங்க. அது பார்த்தா பேண்ட் மாதிரி சுருண்டு சுருண்டு வரும், அந்த மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அதை பின்னாடி பின்னாடி புடிச்சு புடிச்சு இழுத்து விட்டுருச்சு. இழுத்து விட்டுட்டே இருந்துச்சு சிரிச்சுட்டு விளையாண்டுக்கிட்டு. அது கொஞ்சம் பெரிய பொண்ணு, மெச்சூரிட்டியான பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது எனக்கு பயங்கரமா கோவம் வந்து அந்த பொண்ணை புடிச்சு கல்ல எடுத்து வீசிட்டேன். எங்க தாத்தாவை எதுக்கு நீ அடிச்சு இந்த மாதிரி புடிச்சு புடிச்சு இழுத்து வர்ற அப்படின்ட்டு. அப்புறம் ரொம்ப நேரம் பார்த்தேன், இழுத்து விடாத இழுத்து விடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கேட்கல. எனக்கு டக்குன்னு கோவம் வந்து ஒரு கல் எடுத்து வீசிட்டேன். கரெக்டா அந்த இடத்துல பட்டுருச்சு. அப்படியே ஐயோ அம்மா அப்படின்னு புடிச்சுக்கிட்டாங்க. உன் பேத்தி பாரு இப்படி பண்ணிருச்சு அப்படின்ட்டு. அப்பாவும் சொன்னாரு, நீ புடிச்சு புடிச்சு இழுத்துட்டு அதுக்கு கோவம் வந்துச்சு. என்னை கட்டி பிடிச்சி அரவணைச்சுக்கிட்டு சந்தோஷமா வச்சிருந்தாரு. மீண்டும் அடுத்த ஸ்டோரி நான் கண்டிப்பா சொல்றேன் பாருங்க.